வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கிறோம். இது சிறிய செய்தியாக இருந்தாலும் இது ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய இலங்கை ஜனாதிபதி அனுரா அவர்கள் அமெரிக்காவுக்கு விஜயம் சென்றிருந்தார்கள். ஐக்கிய நாடு சபையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். பல நாட்டு முதல்வர்களோடு சென்று அவர்களோடு பேச்சுவார்த்தை நடாத்தி கொண்டிருக்கின்றார். அதிகமாக அவருடைய ஏற்றுமதி தொடர்பான விடயங்களும் உல்லாச பிரயாணிகளை நாட்டுக்குள் வரவழைக்கின்ற ஒரு தொனியிலும் அவருடைய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாடு இருக்கின்ற நிலைமை, அத்தோடு கூட அவர்கள் காசா பிரச்சனையை பற்றியும் பாலஸ்தீன மக்களை பற்றியும் ஆதரவாக அவர்களுக்கு குரல் கொடுத்தது போன்ற பேச்சுக்களை பகிரங்கமாக அந்த ஐக்கிய நாடு சபை அந்த ஒன்று கூடலிலே பேசியிருப்பது இலங்கையிலே இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே இருக்கின்ற இஸ்லாமியர்கள் அவர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வயிற்றிலே தேனை வார்த்தது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. இவ்வளவு காலமும் இலங்கை இஸ்லாமிய மக்களிடையே அனுரா அவர்கள் இலங்கையிலே இஸ்ரேலியர்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறார், ஆதரவு செலுத்துகிறார், காசா மக்களுக்காக பேசவில்லை என்று ஒரு தொனியிலே ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அது இஸ்லாமியர்கள் ஊடாகவும் வைக்கப்பட்டிருந்தது. ஒரு இலங்கையிலே தென்பகுதியிலே ஒரு இடத்தை இஸ்ரேலியர்கள் ஆதிக்கம் செலுத்துவதாகவும் அவர்களுக்கு தாரை வாய்த்து கொடுத்து விட்டார்கள் என்பதற்கு போன்ற தொனியிலே பலர் ஆர்ப்பாட்டங்கள் செய்திருக்கிறார்கள். சிலர் சிறைக்கு கூட சென்று வந்திருக்கிறார்கள். அதே வேளையிலே அங்கே இஸ்ரேலியர்களுடைய அட்டகாசம் அதிகமாக இருப்பதாக ஒரு சில வீடியோக்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இஸ்ரேலியர்களுடைய யூதர்களுடைய ஒரு புனித தலமாக இலங்கை இருந்திருக்கின்றது என்ற தொனியோடு அவர்கள் அங்கே இருந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அப்படியான வீடியோக்கள் ஒலியோலி நாடாக்கள் வந்தும் அனுரா அவர்கள் அதை தட்டி கேட்காமல் அல்லது அதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்காமல் தொடர்ந்தும் இஸ்ரேலியர்களுக்கு, இஸ்ரேல் நாட்டவர்களுக்கு, யூதர்களுக்கு இலவச விசா, அதாவது என்ட்ரி விசா கொடுத்திருப்பதும் நாங்கள் அறிந்த விடயமாக இருக்கிறது. அதுவும் மேலும் அவர்களுக்கு எரிகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊற்றியது போன்ற ஒரு தொனியிலே பலர் பல விதமாக அனுராவை சாடியிருந்தார்கள், குற்றஞ்சாட்டியிருந்தார்கள், பழி சுமத்தியிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இப்பொழுது அமெரிக்கா சென்ற பொழுது பகிரங்கமாக தன்னுடைய இலங்கையினுடைய சார்பிலே, இலங்கை மக்கள் மூவின மக்களுடைய சார்பிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார், பாலஸ்தீன மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், அவர்களுடைய கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும், காசா பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், கமாசுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று அவர்கள் குரல் கொடுத்தது நிச்சயமாக இஸ்லாமிய மக்களுக்கு, இலங்கை வாழ் இஸ்லாமியர்களுக்கு மாத்திரமல்ல, உலகளாவிய இருக்கின்ற அனைத்து இஸ்லாமிய மக்களுக்கும் ஒரு ஆதரவு குரலாகவும், ஒரு தலைப்பட்சமாக ஒரு பக்க சார்பான குரல் இல்லாமல் அவர் பொதுவாக மனச்சாட்சியோடு மனிதாபிமானத்தோடு ஒரு ஆட்சி செய்கின்ற ஒரு ஜனாதிபதியாக, இலங்கையின் ஜனாதிபதியாக ஒரு படி என்ன 10 படி உயர்வாக இஸ்லாமிய மக்களுடைய மனதிலேயும் இஸ்லாமிய பல ஊடகங்களிலேயும் இந்த செய்தி ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே Lanka4 ஊடகம் அவருடைய அந்த செய்திக்கும் சேதிக்கும் அவருடைய அந்த பேச்சுக்கும் அவருடைய பகிரங்கமான அவருடைய முடிவிற்கும் பகிரங்கமான அந்த வேண்டுகோளிற்கும் தலை சாய்க்கிறது, அதற்கு ஆதரவு செலுத்துகிறது. காசா மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும், பாலஸ்தீனம் நிச்சயமாக விடுவிக்கப்பட வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும். காரணம், நாங்கள் ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் இந்த பிரச்சனையை தாண்டி வந்தவர்கள், இந்த போரை கண்டவர்கள். அந்த வகையிலே எமக்கு அந்த நோவும் வலியும் தெரியும். அதன் காரணத்தினால் Lanka4 ஊடகம் நிச்சயமாக அவருக்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே அனுரா அவர்களுக்கு சிரம் தாத்தி நன்றி தெரிவிக்கின்றது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி. இலங்கையர்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.